கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாளை கூட ஆண்டவர் நம்ம ஏன் சிட்சிக்கிறாரு நம்ம பார்க்கும் பொழுது, எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் கூட ஐந்துலேருந்து நம்ம பார்க்கும் பொழுது, என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை நீ அற்பமாக நினைக்காத, அற்பமாக எண்ணாத, அவரால் கடிந்து கொள்ளப்படும் பொழுது சோர்ந்து போகாத. கர்த்தர் எவரிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல அவங்களுக்கு சொல்லுகிற புத்திமதியை மறந்தீர்கள். அப்போ அவர் ஏன் நம்மளை அந்த சிட்சையின் பாதையில் நடத்தார்னா, அவருடைய பிள்ளைங்களாக நம்ம இருக்கிறனால தான். அவர் நம்ம மேலே அன்பு வச்சிருக்கிறனால தான் அவர் சில சிட்சையின் பாதையில் கர்த்தர் நம்மளை கொண்டு போகிறார். அதுதான் நான் அவர் விரும்புகிற பாத்திரமாக மாற சில சிட்சையின் பாதையில் கர்த்தர் நம்மளை கொண்டு போகிறார். அப்போ ஒரு தகப்பன் வந்து பிள்ளையை கண்டிப்பாக சிட்சித்து தான் கர்த்தர் நடத்துவார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? அது இப்போ எல்லாருக்கும் கிடைக்கிற சிட்சை நமக்கு கிடைக்கலன்னா நம்ம வேசி பிள்ளைங்களாக இருப்போமா? அந்த சிட்சை நம்முடைய வாழ்க்கையிலனா நம்ம வேசி பிள்ளைங்களாக இருப்போமா? அப்போ நம்ம நமக்கு தகப்பன் ஒருத்தர் இருக்கிறனால தான் அவருக்கு பயந்து நம்ம நடக்கணும். ஏன் சிட்சிக்கிறாரா? அதில் நம்ம பத்தாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும்படி நம்ம பிரயோஜனத்துக்காக தான் நம்ம சிட்சிக்கிறாராம். அப்போ நம்ம பரிசுத்த பாதையில் நம்ம நடக்க, நீதியின் பாதையில் நடக்க, உத்தமத்தின் பாதையில் நடக்க நம்ம பிரயோஜனத்துக்காக தான் நம்ம சிட்சிக்கிறார். அப்போ அந்த சிட்சை ஏன் ஆண்டவர் நம்ம வாழ் நம்மளோட வாழ்க்கையில் வருதுன்னா, நாம் பரிசுத்தமாய் மாற, அவர் நம்மளை நேசிக்கிறனால நம்ம நரகத்துக்கு போய்விடக்கூடாதுன்னு சொல்லி தான் அவன் பரிசுத்த பாதையில் நம்ம நடக்கும்படி தான் நம்ம கர்த்தர் சிட்சிக்கிறார். அதனால தான் அந்த எந்த சிட்சுமே அப்போ நம்ம வேதனையாக தான் இருக்கும். ஆனால் அதில் பழகிட்டால் அதை நம்ம வாழ்க்கையில் பலனை கொண்டு நீதியாகிய பலனை நமக்கு கொடுக்கும். அதில் அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நம்ம அந்த சிட்சையை நம்ம அற்பமாக நினச்சிடாம, அந்த சிட்சையில் நம்ம சோர்ந்து போகாமல், அந்த சிட்சையை சகித்து ஏன் இந்த சிட்சை என்னுடைய வாழ்க்கையில் வந்தது, நான் இதில் நான் என்னை மாற்றிக்கொள்ளணும்னு சொல்லி நம்மை நாமே மாற்றிக்கொள்ளும் போது தேவன் எதிர்பார்க்குற அந்த பரிசுத்தத்தில் நம்ம மாறும்பொழுது நிச்சயமாக அந்த சிட்சையை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றுவார். அதனால் அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் சிட்சையின் பாதையில் கடந்து போன நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. எங்கே சரி செய்யணுமோ நம்ம சரி செய்து கொண்டால் நிச்சயமாக கர்த்தர் அந்த காரியத்தையெல்லாம் நம்ம மாற்றி ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றுவார். அதனால் நம்ம நேசிக்கிறதே நம்ம சிட்சையின் பாதையே ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறனால தான். அதனால் நம்ம பிரயோஜனத்துக்காக தான் நம்மளை சிட்சிக்கிறார். அதனால் நம்ம நாமே ஒப்பு கொடுக்கலாமா அந்த நாளில்? ஆண்டவரோட சிட்சைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, எந்த பாதையில் நடக்கணும் நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை நடத்துங்கன்னு ஜெபிக்கலாம். துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் ஆண்டவர் எந்தெந்த காரியத்தில் நாங்கள் ஆண்டவர் சிட்சையின் பாதையில் போனாலும் அதை நாங்கள் எங்கே சரி செய்து கொள்ளணுமோ எங்கள் நாளே செய்து சரி செய்து கொள்ளக்கூடிய இருதயத்தை கர்த்தர் கொடுத்து எங்களை நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். சிட்சை நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே, சிட்சை நாங்கள் அற்பமாக நினைத்து விடாதபடிக்கு அதை சகிக்கக்கூடிய கிருபை கொடுத்து, அதை நேரத்தில் நாங்கள் கோபப்படக்கூடாது, முறுமுறுக்கக்கூடாது, சகிக்கக்கூடிய கிருபை கொடுத்து எங்களை மாற்றிக்கொள்ள கிருபை தாங்கப்பா.
அப்படி நீங்கள் நடத்த போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.